சூட்சம சக்தி. இன்று நாம் பார்க்க போவது சூட்சம ஈர்ப்பு. இந்த உலகத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. இந்த ஈர்ப்பு சக்தி இல்லை என்றால் உறவு இல்லை, பிள்ளைகள் இல்லை, பாசம் இல்லை, பந்தம் இல்லை. இது எப்படி என்று நாம் புரிந்து கொள்வோம். ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்கு எந்த எந்த இடத்திலெல்லாம் அந்த தாய் முத்தம் கொடுக்கிறாள் என்பதை கவனியுங்கள். பெரும்பாலும் சக்கரங்கள் இருக்கிற இடத்தில்தான் முத்தம் கொடுப்பார்கள். அங்கேதான் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இது சூட்சமம், நான் நிரூபிக்க முடியாது, அனுபவிக்க முடியும். ஆகவே ஒரு தாயானவள் தன் குழந்தையை எந்த எந்த இடத்தில் முத்தம் கொடுத்து கொஞ்சுகிறாளோ அந்த இடத்திலெல்லாம் பெரும்பாலும் சக்கரங்கள் இருக்கும். சக்கரங்கள் சூட்சம ஈர்ப்பை கொடுக்கும். இந்த சச்ச சக்கரங்களுடைய ஈர்ப்பு சக்தியினால்தான் ஆண் பெண் சேர்க்கையே நடக்கிறது. ஆகவே நாம் இதை உணர வேண்டும். இந்த சக்கரங்கள் எப்படி செயல்படுகின்றன, இதனுடைய ஆற்றல் என்ன, இதனுடைய ஈர்ப்பு விசை. நாம் சக்தியை ஏற்படுத்தி கொள்ளும்போது ஒரு ஈர்ப்பு விசை இருப்ப இருக்கிறது. நாம் பாரம்பரியமாக வரும்பொழுது அந்த பாரம்பரிய ஈர்ப்பு விசை இருக்கிறது. அந்த ஈர்ப்பினால்தான் உறவு, பந்தம், பாசம் என்று நாம் ஒருவரை ஒருவர் சேர்ந்து கொள்கிறோம். காதலன் காதலி சேருவது எப்படி? ஈர்ப்பு விசை. இவருடைய சக்தி அவருடைய சக்தி ஈர்க்கு. அப்போ ஈர்க்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. விளையாட்டில் ஜெயிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஏன் கட்டி பிடிக்கிறாங்க? அங்கே சக்கரங்கள் இருக்கின்றன. நெஞ்சிலே சக்கரங்கள் இருக்கிறது. இந்த சக்கரமும் அந்த சக்கரமும் சேர்ந்து பிடிக்கும் பொழுது ஒரு சந்தோஷ நிலை கொடுக்கிறது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. சூட்சமங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, எல்லாரும் கண்டுபிடிக்க முடியாது, உணர முடியும். ஆகவே இந்த சூட்சமத்தை கண்டுபிடித்து இதற்கு தகுந்தாற்போல் நாம் நடந்து கொண்டோமேயானால் நாம் உடம்பத்தில் உடம்பில் சூட்சமத்தை ஏற்படுத்தி கொண்டா கொண்டோமேயானால் நம்மிடம் காந்த சக்தி இருக்கும், ஈர்ப்பு சக்தி இருக்கும், நம்மை எல்லோரும் விரும்புவார்கள். ஆகவே இந்த சக்தியை நாம் பெரும்பாலும் அதிகப்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.